வணக்கம். தென்னிலை கதிர் செய்திகள். திருப்பத்தூரில் மாணவன் உயிரிழப்பில் நீதி கேட்டு ரயில் மறியல் செய்த பெண்களை குண்டுக்கட்டாக தூக்கிய போலீசாரால் பெரும் பதற்றம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் பதினோராம் வகுப்பு மாணவன் முகிலன் உயிரிழந்ததற்கு நீதி கேட்டு இரண்டு நாட்களாக அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து மாணவன் உயிரிழப்புக்கு பள்ளி நிர்வாகத்தின் மீது இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்காததால் மாணவனின் உறவினர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது ஒரு சிலரை பாதி வழியிலேயே தடுத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் ராஜ்கோட்டிலிருந்து கோவை வரை சென்ற ரயில் திருப்பத்தூரில் தடுத்து நிறுத்தி ரயில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது ரயிலில் பயணம் செய்த நபர்கள் அரை மணி நேரத்திற்கு மேலாக அவதிப்பட்ட நிலையில் ரயில் மறியல் போராட்டத்திற்கு ஈடுபட்ட பெண்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி அப்புறப்படுத்தியதால் பெரும் பதற்றம் நிலவியது. மேலும் மாணவன் உயிரிழந்த நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காதது ஏன் எனவும், திருப்பத்தூரில் இரண்டு நாட்களாக சட்டம் ஒழுங்கு கடுமையாக பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட காவல்துறையினரே என மாணவனின் குடும்பத்தினர் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தென்னிலை கதிர் செய்திகளுக்காக மாவட்ட நிருபர் மோகன். இதுபோன்ற அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள பார்க்க நமது தென்னிலை கதிர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.